ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆமாப்பா, நாங்கள் எல்லாரும் சூப்பராக இருக்கோம், நீ எப்படி இருக்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. கொரியர் எல்லாம் பேக் பண்ணி முடிச்சாச்சு, எல்லாருக்குமே அனுப்பிச்சாச்சுங்க. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு. லேட் ஆயிடுச்சுங்க, தவறாலாம் எடுத்துக்க வேண்டாம். ஆனால் எல்லாருக்குமே போட்டு முடிச்சிட்டேன். உங்களுக்கு அடுத்த வாரத்துக்குள்ளே வந்து எல்லாருக்குமே வந்து சேர்ந்துரும், சரிங்களா? கிடைச்ச உடனே கிடைச்சிருச்சுப்பா அப்படின்ட்டு ஒரு மெசேஜ் மட்டும் போட்டுருங்க. சரிங்க. சரி, இன்னைக்கு டே எப்படி போகுது அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்றேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாமா? அதாவது ஆஹ் உறவுகள் வந்து சொல்லியிருந்தீங்க இந்த பூ ரொம்ப அழகா இருக்கு அப்படின்ட்டு. ஆமாங்க, குட்டியா ஒரு செடி வாங்கி வச்சதுதான் ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை வந்து அங்க மதில் கட்டும் போது அதை பறிச்சு போட வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சு. ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. இது தூரோட ஒரு மரம் மாதிரி ஆயிருது, கொய்யா மரம் மாதிரி நல்லா ஸ்ட்ராங்கா இருக்குமா, என்னடா பண்றது, இனி போய் வாங்கினா நூறு ரூபா நூத்தம்பது ரூபா கொடுக்கணுமே அப்படின்ட்டு. இந்த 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 என்னது குருத்து இருக்கு பாத்தீங்களா, இந்தா இந்த மாதிரி குருத்து, இந்தா இதெல்லாம் பாருங்களேன், இந்தா இது இது எல்லாமே இந்த இப்படி எடுத்து இதை மட்டும் தான் வச்சேன். இந்த குருத்தை மட்டும், பெரிய கம்பு இல்ல, இந்த குருத்து ஒரு அஞ்சாறு இதை பிடுங்கி பேப்பர் கிளாஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுல வந்துட்டு நட்டு நட்டு வச்சிருந்தேங்க. ஒரு அஞ்சாறு கிளாஸ் வச்சேன்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே பிடிச்சிருச்சுங்க. பிடிச்சதுல வந்துட்டு இது வந்து எனக்குள்ள ஒண்ணு வச்சோம், அது டக்குன்னு பெருசாயிடுச்சு. இன்னொன்னு அங்கனக்குள்ள வச்சிருக்கோம், அதுவுமே பெருசாயிடுச்சு. இனி ரெண்டு மூணு அங்க அங்க வச்சிருந்தோம், அது எல்லாமே பட்டு போச்சு. தொட்டியில வச்சிருந்தோமா, அதனால சீக்கிரமாவே பட்டு போயிடுச்சு. இனி இந்த மழை காலத்துல வந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து மறுபடியுமே பதியம் போட்டு இந்த ஏரியாலாம் வைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஆஹ் நர்சரியில கிடைச்சா வாங்கிருங்க. இந்த பூ வந்துட்டு ரொம்ப பெரிய மரமா வேற ஆயிரும் விட்டுட்டோம் அப்படின்னா. அப்ப வீட்டுக்கு நல்லா நிழலும் கொடுக்கும், பூ பூத்திட்டே இருக்கும். அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி பூ எப்பயுமே பூ ஒன்னு ரெண்டு பூ இருந்துட்டே இருக்கும். சீசனுக்கு தான் பூப்பேன் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது, எப்பயுமே பூ பூக்குங்க. பாருங்க, நிறைய அரும்புகள், நிறைய மொட்டுகள். இந்த சீடுலயுமே விதை இதுக்கு அந்த விதையில வந்து முளைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து அதை ட்ரை பண்ணது இல்லை, ஆனா நல்லா இருக்குங்க. வீட்டு அங்கெல்லாம் வச்சு விடணும் அப்படின்னு ஒரு ஆசையில இருக்கேன். சரி பார்க்கலாம் எப்படின்ட்டு. சரி, இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. நான் வந்துட்டு எங்கேயோ ஒரு வேலை பார்த்துட்டு இருந்தோமா, அப்ப எங்க மாமா ஃபோன் பண்ணியிருந்தாரு தேனியிலிருந்து. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாமா, அவங்கள சின்ன பிள்ளையில இருந்தேவும் ஆஹ் ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க மாமாவும் அக்காவும். நீங்க சமீபத்துல, அதாவது நம்ம முதல்ல போட்ட வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க அவங்கள. அதுக்கப்புறம் வந்துட்டு இடையில நாங்க வேளாங்கண்ணி போயிட்டு வந்தப்ப எல்லாம் மாமா வீட்டுல தானே இருந்தோம். அங்கதான் சம பிரியாணி எல்லாம் சாப்பிட்டோம். அந்த மாமா தான். அவர் ஃபோன் பண்ணிட்டு மஞ்சு எங்க இருக்கப்பா, தோட்டத்துலையா அப்படின்னாரு. ஆமாங்க மாமா அப்படின்னு. நாங்க வர்றோம்ப்பா, கிளம்பிட்டோம் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நம்மளுக்கு பிடிச்சவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வேற இருக்குமா, அதனால ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்படியே நானும் பாப்பாவும் தான் வீட்டுல இருக்கோம். ஸ்கூட்டி எடுத்துட்டு போய் மீன் வாங்கிட்டு வந்துருவோம். மீன் வாங்கிட்டு வந்து மீன் வந்து சமைப்போம். எங்க மாமாவுக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். ஆஹ் அதனால மீன் சமையல் இன்னைக்கு. எதிர்பார்க்கவே இல்லைல்ல, திடீர்னு ஃபோன் பண்ணி வர்றேன் அப்படின்னு சொல்ல உடனே கையும் ஓடல கால் ஓடல. ஆனா சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் சரி வாங்க நம்ம மீன் கடைக்கு போய் மீனை வாங்கிட்டு வந்துருவோம். ம் மீன் வாங்கிட்டு வந்து இன்னைக்கு மீன் வறுவல், மீன் குழம்பு அந்த மாதிரி எல்லாம் சமைச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஒரு இப்போ என்ன பத்தரை பத்தரைக்கு தான் ஃபோன் பண்ணாரா, இப்போ பத்தே முக்கால் ஆச்சா. ஆஹ் ஒரு அங்கே தேனியிலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துல இங்கே வந்துருவாங்க. ஆ அப்போ ஒரு பதினோரு மணிக்கு கிளம்புனா கூட பன்னெண்டரை பன்னெண்டே முக்காலுக்கு கரெக்டாக இங்கே வந்துருவாங்க. நம்ம அதுக்குள்ளேயும் போய் எல்லாம் எடுத்துட்டு வந்து சமைக்க ஆரம்பிக்கணும். சரி வாங்க போகலாமா மீன் வாங்க.
என்னப்பா மீன் வாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க. பார்த்தா வகை வகையாக விதவிதமாக வச்சுருக்காங்க. என்ன விலைக்கு வேணுமோ அத்தனை நூறு ரூபாயிலிருந்து ஒரு நானூறுரூபான்னு வச்சுக்கோங்களேன் ஒரு கிலோ. அந்த மாதிரி எல்லா வகையான மீனும் வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த நண்டு பார்க்கவும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சுங்க. நான் இது வரைக்கும் நண்டு சாப்பிட்டதே இல்லை, குழம்பு வச்சதுமே இல்லை. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நண்டு பிடிக்குமா அந்த டேஸ்ட் அப்படின்னெல்லாம் கேட்டால் எனக்கு தெரியல. எனக்கு பார்க்குற அளவில் எனக்கு பிடிக்காதுன்னு தான் நினைக்கிறேன். மீன் சாப்பிடுவேன், மத்தி, அயலா இந்த மாதிரியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓலக்குடியன், கேரா, சூரா, கிளி மீன், நெய் மீன் அப்படிங்கிற அந்த வகை வகையாக அந்த மீனெல்லாம் எனக்கு பிடிக்கும். பிரானா, கோல்டு ஃபிஷ்ஷு அந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் அந்த நண்டுக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சாப்பிட அந்த டேஸ்ட் ஒத்து வருமா, எப்படி இருக்குமோ அப்படிங்கிறதுலே இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லைங்க. உங்களில் எத்தனை பேருக்கு நண்டு பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா என்னோடய பையன் வந்துட்டு வீடு துடைக்கிறாங்க. வீடு கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடுவான்னு பார்த்தா என்ன டான்ஸ் பண்ணுறான் பாருங்க. பொம்பளை பிள்ளைனா தொடச்சிட்டு போயிடும் நம்மளுக்கு நினைப்போம். ஆனால் ஆம்பளை பசங்களும் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் பண்ணி அவங்க வீட்டு வேலை செய்கிறதுல விட்டுறணுங்க அப்படிங்கிறது என்னோட குறிக்கோள். அவன் பாருங்களேன் அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே வீடெல்லாம் நல்லா துப்புரா தொடச்சிட்டான். ஒவ்வொருத்தவங்களும் டியூட்டியை பிரிச்சுக்கிட்டாங்க, நான் இதை செய்கிறேன் நீ அதை செஞ்சிரு அப்படிங்கிற மாதிரி. இது பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாகவும் காமெடியாகவும் இருந்துச்சு. நீங்களும் பார்த்து கொஞ்சம் சிரிச்சுக்கோங்களேன் அப்படிங்கிறதுக்காக தான் போட்டிருக்கேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கி காலையில் டிஃபன் என்னான்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவல் நனைச்சது. அவல் நனைச்சது வந்துட்டு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு டிஃபன் வச்சுக்கோங்களேன். செய்கிறதுமே ஈஸி தான். ஆனால் சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தியாகவும் கூட இருக்கும், பசியும் தாங்குங்க. வறுத்த அவல் அப்படி இருக்கும். நம்ம வந்துட்டு அப்படி எடுக்கல, சும்மா சாதா அவல் தான் வாங்கியிருக்கோம். மட்டை அரிசி அவல், வெள்ளை அவல் இல்லை, மட்டை அவல் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எடுத்திருக்கேன். அந்த அவலில் வந்துட்டு ஒரு நேந்திரம் பழம், நேந்திரம் பழம் இல்லை அப்படின்னா நம்ம எந்த வாழைப்பழம் இருக்கோ அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஏலக்காய், சீரகம் நுணுக்கி போட்டுக்கோங்க. இல்லாட்டி கையில் அப்படி நசுக்கி போட்டாலும் ஓகேங்க. அது கூட வந்து சர்க்கரையை வந்து நல்லா துருவி சேர்த்துக்கிறணும். தேங்காய் பூ, இவ்வளோ தான். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிடுவோம். தண்ணி தெளித்து அந்த ஈரப்பதம் வந்துடுற மாதிரி நல்லா அப்படியே பிசைஞ்சு எடுக்கணுங்க. தண்ணியாகவும் ஆயிடக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அவல் நனைச்சி எடுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். சூப்பராக இருக்குங்க. நீங்களே பாருங்களேன், இந்த மாதிரி இருக்கணும். அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த பழம் துண்டுகள், தேங்காயெல்லாம் கொஞ்சம் வறுத்தெடுத்து போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இனிமே டேஸ்ட்டு கொடுக்கும். சாப்பிட்றப்ப அந்த கடிப்படும் போது அது தனி ஒரு டேஸ்ட்டாக தெரியுங்க. காலையில் வந்துட்டு எல்லாருக்குமே சாயா, அதாவது பால் டீ போட்டுட்டு அவல் தான் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறோம். எடுத்து அடுத்து வந்துட்டு மதியத்துக்கு சமைச்சா போதும் இல்லையா, அதனால தாங்க. நீங்கள் இந்த மாதிரி அவல் சாப்பிட்ருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நாலு மணிக்கு இதெல்லாம் இந்த அவல் இருந்தால் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால தான் அந்த மாதிரி விரும்பி சாப்பிட்டுக்கிறது.
மீன் குழம்பு ரெடி ஆகிட்டே இருக்குங்க. குழம்பு கொதிச்சிருச்சு. நான் இப்போ தான் மீன் போட்டிருக்கேன். சாதமுங்க, சாதம் வந்து ஏற்கனவே வச்சது இருக்குது. பத்தாட்டி என்ன பண்ண அப்படின்ட்டு கொஞ்சம் மொளை ரைஸ் போட்டிருக்கேன். இது பார்த்திங்கன்னா ரசம், கேரளா ரசம், <laughs> தக்காளி ரசம் வச்சுருக்கேன். மீன் வறுவலுக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. வெறும் ம மிளகா, அதாவது pepper, மிளகா, மிளகாத்தூள், ம் பெப்பரை வந்து அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் மேலே உப்பு, வேறு எதுவும் சேர்க்கல. அவ்வளோதாங்க. நல்லா பெரட்டி வச்சுருக்கேன்.
கமகமன்னு நம்மளுடைய மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பார்க்கும் போதே வாயில் எச்சி ஊறுதில். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மீன் அதுவுமே ரெடி ஆகிட்டுருக்கு. சாத குத்தரிசி அப்படிங்கிறனால கொஞ்சம் வேகணுங்க, அதனால வெந்துட்டுருக்குங்க.
சோயா பால், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு ஒரு கூட்டு மாதிரி பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வச்ச ரசம், மீன் குழம்பு, மீன் வறுவல், இது எல்லாம் தாங்க இன்றைக்கி சாப்பாட்டுக்கு. எங்கள் மாமா, அக்கா, பையன் எல்லாம் வந்துட்டாங்க. வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டேங்க. எங்கள் மாமாவுக்கு வந்துட்டு மீன் ரொம்ப பிடிக்கும். இந்த தடவை கொஞ்சம் நல்லா இருக்கட்டுமே அப்படின்னு நினச்சி மீன் முள் இல்லாமல் மீன் எடுத்தேன். அவர் கொஞ்சம் முள் இருக்கிற மீனாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணார். நைட்டுக்கு வந்துட்டு முள் இருக்கிற மீனாக நம்ம சமைச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணம்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுடைய உறவுகள், நம்ம அம்மா அப்பா வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போ தாங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்களை நேரில் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அம்மா நம்ம வீடியோ போட்ட நாள்லேருந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தாங்க. நான் பீனா இருக்காங்க இல்லையா, அவங்க கடையில் வந்து அம்மா கேட்டாங்க இந்த மாதிரி மஞ்சுவை பார்க்கணும் அப்படின்ட்டு. அவங்க நம்பர் கொடுத்து எங்கூட பேசினாங்க. அதிலிருந்து நானும் அம்மாவும் நல்லாவே பேசிட்டு தாங்க இருக்கோம். அக்கான்னு சொன்னதுக்கு இல்லைப்பா என்னை அம்மானே கூப்பிடு, அவர் அப்பானே கூப்பிடு அப்படின்னாங்க. அதுவும் ரொம்ப சந்தோஷம் தானே. அப்படியே ஒரு உறவாகவே நம்ம இணைஞ்சிட்டோங்க. ரொம்ப பாசமாக பார்த்துக்கிட்டாங்க, பேசிட்டாங்க. அப்படியே ஒரு பாண்டிங் போயிட்டே இருக்குது. இன்றைக்கி தாங்க நேரடியாக பார்க்குறதுக்கு வந்தாங்க. நம்ம கடைக்கு வந்து மச்சானை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆட்டோவில் ஏறி நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த டே வந்துட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள்னு கூட நான் ஃபீல் பண்ணேன். நம்ம உறவுகள் அப்படின்ட்டு நம்மளுக்கு இப்படி ஒரு உறவு கிடைக்குமா அப்படின்னு நினச்சி பார்க்கலங்க. அப்படி ஒரு உறவுகள் நீங்கள் எல்லாருமே கிடைச்சிருக்கீங்க. அதில் இந்த அப்பாவும் அம்மாவும் நம்மளை பார்க்க நம்ம வீட்டுக்கு வந்ததில் ரொம்ப சந்தோஷமாக வேற ஃபீல் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். சாப்பிட்டுட்டு நாங்கள் எல்லாருமே தோட்டத்தை சுற்றி பார்க்க கிளம்பிட்டோம். அக்கா மாமா எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நாங்கள் மட்டும்தான் தோட்டத்துக்கு போனோம்.
அங்கே போய் தோட்டம்லாம் சுற்றி பார்த்தோம். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னாங்க. அம்மா அவங்களுக்கும் தோட்டம் இருக்குங்க. அவங்க வந்துட்டு பூப்பார்லேருந்து உள்ளே போகணும், அங்கே தான் தோட்டம் வச்சுருக்காங்க. அடிக்கடி இங்கே தோட்டத்துக்கு வந்துட்டு போகிறப்ப தான் அங்கே கடையில் போய் அபிநாட்டை விசாரித்து அப்படியே நம்மளை வந்துட்டு நம்பர் வாங்கி நம்ம கூட பேச ஆரம்பித்தவங்க. இப்போ வந்து இந்த அளவுக்கு உறவு வந்து வளர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளுமே ரொம்ப பொக்கிஷமானதுங்க. அதை வந்து நம்ம ரொம்ப பொக்கிஷமாகவும் பாதுகாப்பாகவும் அன்பாகவும் ஆதரவாக பார்த்துக்கணும் அப்படின்னு விரும்பக்கூடிய ஒரு ஆள் நான்.
கம்ப மேல அப்படியே இழுத்துருங்க மேல. அவ்வளவுதான்.
அதனால் இந்த அன்பையும் விட்டுறதா பிளான் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ரொம்ப பக்குவமாக பாதுகாப்பாக நான் வந்து இந்த உறவை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேங்க.
ஆ பறிச்சுக்கோங்க. ஊருக்கு கொண்டு போறதுக்கா? எடுத்துக்கோங்க. அதெல்லாம் கொண்டு போங்க.
எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ பறிச்சுங்கப்பா.
இப்போ தான் பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கே எங்களுக்குள்ளே வரலங்க.
நான் இங்க வந்து பறிச்சு வீடியோ போட்டீங்கல்ல, குழம்பு வைக்கிறதுக்கு இங்க ஓடி வர்றதுக்கு ஒரு வீடியோ எடுத்து இது பலாக்கா பப்பாளிக்காய் தேங்காய்லாம் கிடைக்கும் ஓடி வந்தது.
ஏதோ பல வருஷம் பழகுன மாதிரி ஒரு ஃபீலுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அபூர்வமான ஒரு நிமிஷத்தில் தான் நாங்கள் இருந்தோம். எனக்கு மட்டும் இல்லை, எனக்கும் என் வீட்டுக்காரவங்க எங்கள் எல்லாருக்குமே அப்படி ஒரு ஃபீலு தான்.
பார்த்து பார்த்து பரவாயில்ல. ஆ வாங்க வாங்க.
அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அதே மாதிரி தான் ஃபீல் இருந்துச்சு அப்படின்னாங்க.
நான் பை ஆ இந்த இங்க வச்சிருவோம், போகும்போது எடுத்துக்கிருவோம்.
நாங்கள் வந்துட்டு நம்ம கொய்யா மரம் நம்ம அங்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம வீடியோ எடுக்கக்கூடிய இடம், அங்கே எல்லாமே போய் சுற்றி பார்த்தோங்க. அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்களேன், அவங்க சொல்கிறாங்க எனக்கு இதெல்லாம் பார்க்கவும் அந்த கை வருது தானா அதை எடுக்கிறதுக்கு அப்படின்னு.
ஏய், அது என்னமோ கை அந்த இது காஞ்சதை பார்த்தாவே இது உரிக்கத்தான் சொல்லுது.
உரிக்க தோணுது.
என்ன செய்யறது? இரவுல கூட இது ஞாபகம் வந்துருது.
<laughs>
ஆ?
அப்படியே இணுங்க, சுத்தி சுத்தி விடுங்க.
ஆமாம். ஐயா ஐயா, இது உடஞ்சிருச்சே, இது உடஞ்சிருச்சு.
அது சரி விடுங்க, அப்படியே சுத்தி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஹா ஆ எடு எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
அதை எடுக்க முடியாது. இது ரொம்ப சின்னதாக பாவமா பாவம்.
இல்லை இல்லை, இது குழம்பு வைக்க நல்லா இது போட்டும், ஒன்றுமே இருக்காது.
போடா எல்லாத்தையும் இப்படி.
ஆமாம்.
தோட்டத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அவங்களையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வந்து அம்மா வந்து எனக்கு பூ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க கொஞ்சம் பூ கட்டி கொடுத்தாங்க. மிச்ச பூ ஃப்ரிட்ஜில் வச்சாச்சுங்க. எனக்கு ரொம்ப பூ பிடிக்கும். அதுக்கப்புறம் முக்கியமாக சொல்லணும், லெமன் சாதம் பிடிக்கும்னு சொன்னேன் இல்லையா, அவங்க ஊர்லேருந்து லெமன் சாதம் முட்டைக்கோஸ் பொரியல் வச்சு எடுத்துகிட்டு வந்து எனக்கு சாப்பிட கொடுத்தாங்க. இதை விட வேறு என்னங்க வேணும்? அந்த உறவு சம்பாதிச்சிருக்குமே அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சொல்ல வார்த்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பிரியும் தருணம் வந்தது. ரொம்ப மனசுக்கு சங்கட்டமாக தான் இருந்தது. சரி மீண்டும் சந்திக்கலாம் அப்படிங்கிறதுல பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்பா அம்மாவை கொண்டு போய் அங்கே ராஜகுமாரில் இறக்கி விட்டுட்டு நான், மாமா, அக்கா, பசங்க எல்லாருமே நாங்கள் ராஜா காட்டுக்கு போயிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ எடுக்கலாங்க. அங்கே போய் சப்பாத்தி, புரோட்டா, கறி, மீன் மறுபடியும் எடுத்துக்கிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்டு தூங்கவே பன்னெண்டு மணி ஆச்சு. காலையில் தான் எங்கள் மாமா அக்கா எல்லாருமே கிளம்பி போயிட்டாங்க. போகவும் கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. எல்லோரும் வந்துட்டு வீடு வெறிச்சோடி இருக்கே அப்படின்னு ஒரு ஃபீல் இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலையெல்லாம் பார்த்துட்டு சாயங்காலம் வந்துட்டு மறுபடியும் என் ஃப்ரெண்டோட வெட்டிங் ஆனிவர்சரி, சரி வாங்கப்பான்னு கூப்பிட்டுருந்தாங்க. அவங்களுக்கு போய் கிஃப்ட்டு இதெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்ம கிளம்பிட்டோம்ங்க.
என்னப்பா இப்படி இருட்டா இருக்கு, இந்த இருட்டுக்குள்ள எங்கப்பா போற அப்படின்னு நினைக்கிறீங்களா? வெட்டிங் ஆனிவர்சரி, அந்த வெட்டிங் ஆனிவர்சரி வந்து எங்க கொண்டாடணும் அப்படின்னு சொல்லவும் அந்த பிள்ளை என்ன சொல்லுதுன்னா, போடி மெட்டிக்கு போகலாம் வாங்க அப்படின்ட்டு இங்க கூட்டு போகுதுங்க. இருட்டா இருக்கு இந்நேரமெல்லாம். நான் பகல்ல வந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். என்ன மச்சான்?
பகல் அப்படியே சாயங்காலம் தானே அவருக்கு டைம் கிடைக்கும்.
நான் ஆமா, அவங்க கடையெல்லாம் அடைச்சிட்டு வர கரெக்டா இருக்கு, அதனால இப்ப போலாம் அப்படின்ட்டு இருட்டுக்குள்ளதான் போறோங்க. பகல்ல பார்த்தா நல்லா இருக்கும். சூப்பரா இருக்குல்ல அதெல்லாம். நம்ம எங்க வந்துட்டோம்? தோண்டிமலையா? தோண்டிமலை வந்துட்டோம். இனி கொஞ்சம் தூரம் தான், போடி மெட்டிக்கு போயிடலாம். நம்ம தமிழ்நாட்டை பார்க்க போறேன், சந்தோஷமா இருக்கு தமிழ்நாட்டை பார்க்க போறேங்கும் போது. நம்ம வந்து போடி மெட்டுக்கு வந்துட்டோங்க. போடி மெட்டுலையும் பாருங்க, ரிசார்ட் எல்லாம் ரொம்ப அழகழகா கட்டிட்டாங்க. ஊர்ல இருந்து வந்த உடனே ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சா அங்க ரிசோர்ட்டு அப்படின்ற மாதிரி. ஃபர்ஸ்ட் இதெல்லாம் சுங்கச்சாவடிங்க, இப்ப இதெல்லாம் மாத்திட்டாங்க. இந்தா ஏ திண்டுக்கல் நூத்தி பதினஞ்சு, மதுரை நூத்தி பதினெட்டு, நாகர்கோவில் முன்னூத்தி எழுபது, பெங்களூர் நானூத்தி எண்பது. ஏய் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரப்போறோம், வந்து வரப்போறோம் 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 வந்துட்டோம். இது பாத்தீங்களா, இந்த இதுதான் கேரளா, இதுக்கு அங்கிட்டு தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டோம். பரவாயில்லையே, நல்லா ஜெகஜோதியா தான் இருக்கு மச்சான். ஆ? நம்ம வந்து மெட்டுக்கு வந்தாச்சு. ஏ பிங்கி ஹாய். இங்கதான் சாப்பிட போறோம். சரி சாப்பிட்டுட்டு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்த உடனே சாப்பிட்றலாம் அப்படின்னாங்க. சரி சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு வந்துட்டோங்க. ஏப்பா வந்தோடனே சாப்பிட்றீங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஏங்க இங்கே வந்துட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலேயெல்லாம் ஹோட்டல் கிடையாது, அடைச்சிருவாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம போய் சாப்பிட்டுக்கிறோம். என்னன்னா காலையில் வெள்ளன ஆரம்பிச்சு அவங்க எட்டு மணி வரைக்கும் தான். இந்த கடை வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் சின்ன குழந்தையா இருக்கும் போதிலிருந்து இந்த கடை ஓடிட்டு தாங்க இருக்குது. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இங்கிட்டு வர்ற வண்டியெல்லாம் இங்கேருந்து ஒரு டீ ஒரு வடை சாப்பிடாம போயிருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஃபேமஸான கடை. நீங்களும் வந்திருக்கீங்களா, இங்கே சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். body met நாங்கள் உள்ளே போய் உட்காரவும் தனித்தனியாக டேபிள் இருந்துச்சுங்க. கொஞ்சம் சங்கட்டமாக இருந்துச்சு, எல்லாரும் மொத்தமாக வந்துட்டு இப்படி தனித்தனியாக உட்காந்துருக்கமே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் அவங்ககிட்ட கேட்டோம், டேபிள் எல்லாம் தூக்கி ஒன்றா போட்டுக்கிறட்டா அப்படின்னு. ஆ போட்டுக்கோங்க அப்படின்னாங்க. அப்புறம் என்ன, நம்மளுக்கு தான் பெர்மிஷன் கொடுத்துட்டாங்களே அப்படின்ட்டு எல்லாம் தூக்கி போட்டு எப்படி வரிசையாக உட்காந்துட்டோம் வட்டமாக. அவங்க அவங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னாங்க. அங்கே என்ன வேற எதுவும் இல்லைங்க, தோசை இருந்துச்சு, நெய் ரோஸ்ட்டு, புரோட்டா, ஆம்லேட்டு, அப்புறம் வந்துட்டு கொத்து பரோட்டா, இந்த மாதிரி எல்லாம் வாங்கி எல்லாருமே ஷேர் பண்ணிக்கிட்டோம். வழக்கமாக நம்மளுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸ் ப்ரூ காஃபி. எனக்கு வேணாம் உனக்கு வேணான்னு சொன்னாங்க என் பசங்க. கடைசியில் பார்த்தா முதல்ல அவங்க தான் காஃபி எடுத்து குடிச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் வாங்கி குடிச்சிட்டேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ரூ. அதனால எல்லாருமே காஃபி குடிச்சிட்டு பேசிகிட்டேவும் சாப்பிட்டுட்டோங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பீனா உங்களுக்கு தெரியும். பீனாவோட ஹஸ்பண்ட் அஜய் அண்ணா. அது பக்கத்தில் இருக்கிறவங்க வந்துட்டு ராகுல் டாக்டருங்க. பக்கத்தில் இருக்கிறவர் வந்து அமல் கிருஷ்ணா, அவருமே டாக்டருங்க. இங்கிட்டு வந்துட்டு பீனாவோட ஃப்ரெண்டு, அவங்க ஒரு டீச்சர், அவங்க பொண்ணு. அப்புறம் நம்ம ஃபேமிலி, நம்மளெல்லாம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? இதுதாங்க நாங்கள் இவ்வளோ பேர் தான்.
சந்தோஷமாகவும் என்ஜாய் பண்ணியும் கொண்டாடணும்னு வச்சுக்கோங்களேன் அவங்களோட ஆனிவர்சரி. வீணாவோட பசங்க வந்துட்டு ஒரு ஆள் பெங்களூரில் படிக்கிறாங்க, இன்னொரு ஆள் எக்ஸாம் அப்படிங்கிறதுனால வரலைங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்து அப்படியே ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணோம். குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பனிமூட்டங்கள் அங்கங்கே வந்து வந்து நம்மளை தொட்டி தழுவி போயிட்டே இருந்துச்சு. வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்துட்டு போய் கொஞ்சம் நேரம் நின்று அங்கே எல்லாம் நின்று பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப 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 ஒரு சில்லுன்னு ஒரு காற்றடிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதனால கொஞ்சம் ரிலாக்ஸாகவே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. மைண்டே ரொம்ப ஃப்ரீயான மாதிரி ஒரு ஃபீலு. படபடப்பான பரபரப்பான அந்த உலகத்தில் ஒரு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் ஆகுமே, நம்மளும் கொஞ்சம் ஹாப்பி ஆகிட்டோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி வந்துட்டு ஒரு கடை இருக்குங்க. நீங்கள் வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஏ டு இசட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லா வித பொருட்களும் அங்கே இருக்குது. கம்மல், பொட்டு, என்னென்ன வேணும், பொம்மை குட்டி, தொப்பி, அந்த மாதிரி விதவிதமாக அங்கே கடை இருக்குது. அந்த கடை வந்து அப்புறம் காமிக்கிறேன். நம்ம அங்கே தான் போய் கேக் கட் பண்ண போகிறோம். அதுக்கு மாடியில் ஒரு இடம் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. நம்ம அங்கே போய் கேக் பண்ணிட்டு பார்க்கலாம்.
வீணாவுக்கும் அஜய் அண்ணாவுக்கும் சேர்த்து கேக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. கிஃப்ட் வந்து நம்ம ஒழிச்சு வச்சுருக்கோம். அங்கே கீழே வியூ பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களே காமிச்சு தரோம். நான் வந்து கேக் கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிஃப்ட் கொடுக்கலாம். சரி வாங்க, கீழே பாருங்க மக்களே, சூப்பராக இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. வியூலாம் ரொம்ப அழகா இருக்கு. பகல்ல பார்த்தா இனிமே சூப்பரா இருந்திருக்கும்.
நானுமே இந்த இடத்துக்கு இப்போதாங்க வரேன். body metடுக்கு வந்திருக்கோம். இந்த ரோட்டில் வந்து அப்படியே போயிடுவோம். இந்த மாதிரி ஒரு வியூ பாயிண்ட்டுக்கு வந்து இப்போ தான் நின்று பார்க்குறோம். பகலில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேங்க இந்த இடம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. இங்கேருந்து பார்க்குறோம். எம்மா எனக்கு இப்பயே ஊருக்கு போகணும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சுங்க. நான் சொல்லிட்டே தான் இருந்தேன், எனக்கு ஊருக்கு போகணும், எனக்கு ஊருக்கு போகணும், என் ஊரை ரொம்ப மிஸ் பண்ணுறேன், என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி. நைட்டே போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாமா அப்படின்னு இருந்துச்சு. அப்புறம் மனசை நானே ஆறுதல் பண்ணிட்டேன், எப்படியும் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தானே வந்திருக்கோம், பார்டரில் தானே நிற்கிறோம், இந்த மெட்டை இறங்கி கீழே போனா தானே, சரி பரவாயில்ல அப்படின்ட்டு பசங்களுக்கு எக்ஸாம் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக ஊரில் வந்து ஒரு விசிட், ஒரு சல்யூட் போட்டு தான் இங்கிட்டு வரணும் அப்படின்ட்டு இருக்கேங்க. இதுதான் கேக்குங்க. கேக் வந்து நாங்கள் கட் பண்ணிட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க அந்த இடத்துக்கும். அந்த இரவில் அந்த சந்திரன் வந்து அப்படியே லேசாக அந்த மேக மூட்டத்துக்குள்ளே வந்து முட்டி மோதி எட்டி பார்க்குறப்ப நம்ம அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த லைட்டு நிலா வெளிச்சத்தில் எல்லாருடைய டார்ச் லைட் ஆன் பண்ணி அங்கே வந்து கேக்கை கட் பண்ணுறது, அது எல்லாமே ஒரு என்ன சொல்கிறது, புதுசாக ஒரு வைபாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்துட்டு நான் சொன்னேன் இல்லையா, என் பையன் வந்துட்டு பீனாவுக்கு தெரியாமல் சஸ்பென்ஸாக அந்த கவரை வந்து பின்னாடி ஒளிச்சு வச்சுட்டே இருந்தான். கடைசி எடுத்து கொடுக்கவும் பீனா ஏன் வாங்கின, எதுக்கு வாங்கின, எனக்கு எதுக்கு, அச்சோ அச்சோ. நம்மளுடைய உறவு, என்னோட ஃப்ரெண்டு, நெருங்கிய தோழி, ஒரே ஒரு குடும்பமாக வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ இந்த ஒரு நல்ல ஒரு நிமிடத்தில் வந்து அவங்களுக்கு நம்ம ஷேர் பண்ண எந்த தவறும் இல்லை. இன்னையோட பீனாவுக்கு மேரேஜ் ஆகி இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. அந்த சந்தோஷத்தில் நம்மளும் இணைஞ்சிருக்கோம். நம்ம ஃபேமிலியோட நம்ம வந்து அந்த ச சந்தோஷத்தை செலிப்ரேஷன் பண்ணதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்களும் பீனாவுக்கும் அண்ணாவுக்கும் வாழ்த்து சொல்லிருங்க. அப்படியே கிஃப்டெல்லாம் கொடுத்துட்டு கேக்கெல்லாம் கட் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் அங்கே நின்று பேசிட்டு இருந்தோங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கேக் கட் பண்ணுறதுக்கு அந்த வியூ பாயிண்ட் ஓப்பன் பண்ணி கொடுத்தாரு இல்லையா, அந்த அண்ணாவோட கடை தாங்க இது. அவர் தான் இங்கே கடை வச்சிருக்காரு. நான் அப்போதே காமிச்சேன் ஏ டு இசட் எல்லா பொருளும் இருக்கும் அப்படின்ட்டு. ஆமாங்க, ரொம்ப சூப்பராகவோ மனசுக்கு பிடிச்ச மாதிரி அழகழகா விதவிதமாக வச்சிருந்தாங்க.
வெளியில இருந்து பார்த்தா ஒரு சிம்பிளான ஒரு குட்டி கடைங்க. உள்ள போய் பார்த்தா விதவிதமா இருக்கு. எந்த பொருள் வாங்குறது, எதை தான் விட்டுட்டு வர்றது, அந்த மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம போனதுலேருந்து அவங்க எது வேணும், என்ன வேணும், இது வேணுமா அப்படின்ட்டு நம்ம கூடவே நின்று பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்துட்டே இருந்தாங்க. நம்ம கேட்கறதுக்கெல்லாம் விலையெல்லாம் சொல்லி ரொம்ப பொறுமையா, நிதானமா, ரொம்ப அன்பா, அக்கறையா அவங்களும் பார்த்துக்கிட்டாங்க. அதுவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுங்க. இது தொப்பி, இந்த கண்ணாடியெல்லாம் எங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த தொப்பியெல்லாம். எல்லாமே ரொம்ப சூப்பரா வேற இருந்துச்சா. இது வந்து ஒண்ணு வாங்கிட்டு போயிட்டோம் அப்படின்னா நம்ம தோட்டத்துல வெயில்ல போறப்ப எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்க பேசி சிரிச்சுட்டே இருந்தோங்க. ஆஹ் பீனாவும் நானுமே ரெண்டு மூணு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் சொட்ரு, பீனாவுக்கு தோடு, அப்புறம் என்ன அந்த மாதிரி கொ- கொஞ்சம் கொஞ்சம் பொருட்கள் எல்லாம் நாங்களும் வாங்கிக்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டோங்க. இந்த பின்னாடி தொங்க விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பேக் எல்லாமே நூற்றி இருபது ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அவங்க மட்டும் இல்லை, என்ன குபேர பொம்மை இருக்குது பார்த்தீங்களா, அவங்க கம்பளி, சொட்ரு, தொப்பி, அந்த மாதிரி வீட்டு அலங்கார பொருட்கள், அந்த பேகு விதவிதமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இடிக்கிற கல், உரல், அந்த குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஐட்டம்ஸு எல்லாமே. ஒரு டூரிஸ்ட்டாக வர்றோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்துட்டு இந்த கடைக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தேவைப்படுதோ அத்தனை பொருளுமே உள்ளே வச்சுருக்காங்க. இந்த தம்பி பக்கத்தில் இருக்கான் பார்த்தீங்களா, ஒரு கட்டம் போட்ட சட்டை, அந்த பையன் பேர் வந்துட்டு ஜெயக்குமார். அவன் அங்கே தான் வேலை பார்க்குறான். அவங்க அவங்க சொந்தக்காரவங்க கடை தான் அது. ரொம்ப பாசமாக இருந்தான். அவனோட இன்ஸ்டா ஐடியெல்லாம் எங்களுக்கு ஷேர் பண்ணான். ரொம்ப ஃப்ரெண்ட்லி ஆகிட்டான். பார்த்து கொஞ்ச நேரத்துலேயே ரொம்ப ஃப்ரெண்ட் ஆகிட்டான். என் பையன் கூட எங்கள் கூட எல்லாம் ரொம்ப பாசமாக இருந்தாங்க.
வீடு இங்கயா?
வீடுங்க.
கண்டிப்பாக நீங்கள் அந்த கடைக்கு போனால் அந்த
இங்க வந்து கடையில விக்குது.
ம்.
தம்பிக்கிட்ட பேசுங்க, சரிங்களா? மறக்காமல் இங்கே வந்து அந்த கடைக்கு போய் ஒரு தடவை விசிட் பண்ணி பாருங்கள். இது விளம்பரமா அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. நம்ம நம்ம அந்த இடத்துக்கு போனோம், அவங்க நம்மளை அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. நம்மளுக்கு கேக் கட் பண்ணலாம் அழகாக இடம் கொடுத்தாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக அவங்க பார்த்துக்கிட்டாங்க. அப்போ அதனால நம்ம போய் நம்மளோட அந்த ஃபீலிங்கை தான் உங்ககிட்ட நான் வந்து வெளிப்படையாக சொல்கிறேன், சரிங்களா? உங்க நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பிடிச்சிருந்த பொருள்லாம் வாங்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தாங்க முதல்லலாம் செக் போஸ்ட் போட்டு இங்கே வர்ற வண்டியெல்லாம் செக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல ரொம்ப நாள் ஆசைங்க நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும் அப்படின்ட்டு. நாங்கள் அங்கே நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோமுங்க.
நம்ம வந்து போடி மெட்டுக்கு வந்திருக்கோம். மெட்ல வந்துட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு. நல்லா சிலு சிலுன்னு காத்து வேற வருதா, ஏன்னா வேடை காலம், அதனால ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆஹ் வந்தோம், ஆஹ் சாப்பிட்டோம் திருப்தியா. என்ன பீனா, பீனா தான் இன்னைக்கு ட்ரீட் எல்லாம் கொடுத்தாங்க. கேக் கட் பண்ணோம். அதுக்கப்புறம் இங்க கொஞ்சம் போட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு இப்போ வந்து நாங்க கேரளாவில் நிக்கிறோம் மக்களே. உடனே ஒரு ஒரே ஒரு நிமிஷம் கூட அந்த ஒரு செகண்ட்ல இப்ப தமிழ்நாட்டுக்கு வர போறோம். போலாமா?
നിക്ക്.
இது கேரளா,
ആ, ചാടി ചാടിക്കോ.
அதாவது இப்ப கேரளா நிக்கிறோமா? கேரளா தமிழ்நாடு.
சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோங்க. நம்ம வாங்கிட்டு போன சாரி இதுதாங்க. பீனாவை கட்டி பார்த்தாச்சு. அண்ணாவை அந்த ஷர்ட்டு தான் வாங்கிட்டு போனோம். அவரையுமே போட வச்சு பார்த்துட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளோட வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? நம்மளுடைய எல்லா உறவுகளுக்குமே நன்றி, வணக்கம், பபாய் உறவுகளே. அப்புறம் நம்ம சேனல் பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்குமே ரொம்ப நன்றிங்க. மீண்டும் சந்திக்கலாம். பபாய்.